Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம இன்றைக்கி madithottam என்ன வீடியோ போட்டிருக்கிறோம்னா, அதாவது செடிகளுக்கு உரம் கொடுக்குற வீடியோ தாங்க. இது வந்து liquid fertilizer. நம்ம வந்து செடி வந்து நல்லா க்ரோத்தாக வளரும்னா எப்பவுமே வந்து செடிகளுக்கு வந்து இயற்கையான உரங்கள் தான் கொடுக்கணும். அப்படி பாருங்க, நம்ம என்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறோன்னா, இங்கே பாருங்க, மாவு புளிச்ச மாவு வேஸ்ட் வேஸ்ட்டான மாவை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு நாள் வச்சுக்கிறோம். அப்புறம் முருங்கைக்கீரையை வந்து அரைச்சி அதில் காய்கறி கழிவுகள், பழம் இதெல்லாம் போட்டு எல்லாம் ஊற வச்சு ஒரு ஒன் டேஸ் கொஞ்சம் புளிச்சு இதாகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம இதைத்தான் வந்து இப்போ நம்ம வந்து செடிகளுக்கு வந்து இதுக்கு தண்ணி கலக்கி இப்படியே கொடுக்க முடியாது. இதை மறுபடியும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது கூட தண்ணி நிறைய சேர்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ மா வேஸ்ட்டாக இதெல்லாம் தூக்கி கீழே ஊற்றுறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி நம்ம இயற்கையான உரங்களாக தயார் பண்ணிட்டோம்னா நம்ம செடிகள் வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். அப்புறம் ஏன் நம்ம இந்த இயற்கை உரங்கள் கொடுக்கணும்னா, இப்போ நம்ம தோட்டத்துலலாம் விவசாயம் பண்ணுறாங்களா பார்த்தீங்கன்னா, ஒரு நடவு செய்கிற முடிஞ்சு ஒரு நடவு அறுவடை முடிஞ்சு அந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தலையுரங்களுக்காக சில செடிகளை நடவு செய்வாங்க. நடவு செஞ்சு அதை வந்து ஓட்டி அந்த மண்ணிலேயே ஓட்டி விட்ருவாங்க. நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி மூணு அடி உயரம் வந்ததுக்கப்புறம் அதை ஓட்டி விட்ருவாங்க மண்ணுக்குள்ளேயே. அது எதுக்குன்னா, தலையுரம் தான் எப்போவுமே மண்ணுக்கு வந்து ரொம்ப சத்தான உரமாக இருக்கும். எப்போவுமே இயற்கை உரத்தில் தலையுரம் தான் நல்லா சத்தான உரம். அது கொடுத்தாவே நம்ம வந்து எந்த ஒரு பூ காய்கறி செடியாக இருக்கட்டும், பூ செடியாக இருக்கட்டும், நம்ம எதை வச்சாலும் வந்து செடி வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். நமக்கு வந்து பூக்கள் காய்கறிகள் எல்லாமே நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் இந்த இயற்கை உரத்தை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் தான் இப்போ நம்ம வந்து இந்த இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். பாருங்க, இதை தான் இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி பாருங்க நிறைய ஊற்றி கலக்கிட்டோம். ஆனால் இது ஊ கொடுக்குறதும் வந்து நம்ம வந்து ஒரு மண் ஒரு க்ரோ பேக் வச்சுக்கிறோம்னா அதில் எவ்வளோ ஊற்றுனா அந்த மண் ஈரம் எடுத்துக்குமோ அந்தளவுக்கு மட்டும் கொடுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி இதை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நிறைய ஊற்றுனீங்கன்னா கீழே போயிடும். அப்போ அந்த மண் ஈரம் இழுக்கிற அளவுக்கு மட்டும் ஒரு அரை ஜக்குன்னா ஒரு அரை ஜக்கு அளவுக்கு எடுத்து, இல்லை சின்ன பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு ஒரு கால் ஜக்கு அந்த மாதிரி அளவளவாக கொடுத்துக்குங்க. இப்போ பாருங்க, நானும் இப்போ அந்த மெத்தடில் தான் கொடுத்துட்டுருக்கிறேன். பாருங்க, அந்த அந்த பேக்குக்கு சைஸ் தகுந்த மாதிரி அளவளவாக ஈரம் எவ்வளோ இழுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஒவ்வொரு செடிகளுக்காக கொடுத்துக்கிறோம். இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறமே நமக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான உரங்கள் கொடுக்கும்போது செடிகளுக்கு நல்லா செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா செயற்கையான உரங்களையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையான உரங்கள் அது நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா செடியோட வளர்ச்சி வந்து நல்லா பாதுகாப்பாக நம்ம வளர்த்த முடியும். இதில் நம்ம ஒரு செலவும் கிடையாது. இந்த இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டான மாவு, காய்கறி கழிவுகள், கனிஞ்சு போன பழங்கள், இதை வச்சு தான் இந்த உரமே நம்ம தயாரித்து இப்போ கொடுத்துட்ருக்குறோம். பாருங்க, இப்போ எல்லா செடிக்குமே கொடுக்குறோம். இப்படியே ஒவ்வொரு செடிக்கு எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டோம்னா இது கொடுத்து அதுக்கப்புறம் இந்த செடி எப்படி இதாகுதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் நான் மறுபடியுமே. இது கொடுத்ததுனால எந்தளவுக்கு செடி க்ரோத்தாக வளர்ந்துச்சு மறுபடி அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிப்பேன். பாருங்க, ஒவ்வொரு செடி எல்லா செடிக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே கலக்கி கொடுத்துக்குங்க. ஏன்னா ரொம்ப இதாக இருந்தாலும் அதோட இது வந்து பத்தாது எல்லா செடிக்கும் நம்ம கொடுக்குறதுக்கு. ரொம்ப கெட்டி கெட்டியாக வேண்டியதில்லை. அப்புறம் அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இயற்கையான உரங்கள் கொடுக்கும்போது செடி வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். இய முடிந்தவரை நம்ம இயற்கையான உரங்களே கொடுத்து ஆர்கானிக்காக எந்த ஒரு இதை பயன்படுத்தினாலும் செடியோட இது வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவுக்கு லைக்ஸ் கொடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வந்து யூடியூப் ப்ரொமோட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.